என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து Mugavai டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நண்பர்களோட நம்ம அடிக்கடி பேசுகிறோம். நிறைய நண்பர்களுடைய கேட்கக்கூடிய கேள்விகளும் பலமாகவே இருக்குது. லட்சத்தில் வருமானம் மிச்சம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. பல லட்சங்களாக பெருகக்கூடிய அளவுக்கு தொழில் செய்தாலும் மிச்சம் எதுவும் படுத்துறதில்லை, சம்பாதிக்க முடியல கேட்கக்கூடியவங்க இருக்காங்க. இது எதனால, ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படுது? லட்ச லட்சமாக சம்பாதிக்கிற மாதிரி தானே தெரியுது, இதை ஏன் என்னால் சேவ் பண்ண முடியலை, சேவிங்காக கொண்டு போக முடியலை, இதற்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்ற கேள்விகள்லாம் வரும். நீங்கள் ஒன்று ஐந்து பலமாக இருக்கும், பத்தாம் இடம் பலமாக இருக்கும், சனி பலமாக இருக்குது, ஜெயிச்சிடலான்னு சொல்கிறாங்களே. நிச்சயமாக சார், இப்போ த சனி பலமாக இருந்தால் தொழில் சிறப்பாக இருக்கும், மக்கள் கூட்டம் நிறையா வரும். மக்கள் கூட்டம் வந்தால் தானே நம்ம வந்து வியாபாரம் பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும். மக்கள் கூட்டம் வரல யார் பொருள் வாங்குறது? இந்த மக்கள் கூட்டத்தை, மக்கள் செல்வாக்கை கொடுக்கக்கூடிய ஒரு சனி. நான் அடிக்கடி சொல்லுவேன், கருவாட்டு கடை, மீன் கடை, கறிக்கடை வைக்கிறவங்கெல்லாம் மேற்கு முகம் மேற்கு முகமாக இருக்கக்கூடிய கடையில் வச்சு பாருங்கள், சிறப்பான லாபம் வரும்னு சொல்லியிருக்கேன் நான். நிச்சயமாக அது உண்மையும் கூட. நிறைய நண்பர்கள் சூப்பர்யா சந்தோஷம்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. அரசியலில், அரசு துறையில் பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறவங்களாம் கிழக்கு முகத்தில் வைங்க கடையை, ஆபீஸாக இருந்தாலும் சரி, கடையாக இருந்தாலும் சரி, சூப்பராக இருக்கும் சார். இதற்கு ஒரு பல காரணங்கள் இருக்குது, ஈஸியாக நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது. பல காரணங்கள் இருக்குது. கிழக்கு முகத்தில் வைக்கிற போது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அவர்களுக்கெல்லாம். இப்போ இந்த தொழில் ரீதியாகவே இப்படியெல்லாம் ஒரு திசைகள் கூட நம்மை மாற்றுகிறது அல்லவா? அப்போது சரி சார், தொழில் பிச்சிட்டு ஓடுது, வியாபாரம் பிச்சிட்டு ஓடுது, நான் உயர்ந்த பதவியில் இருக்கேன், நிறைய சம்பளம் வாங்குகிறேன் லட்சக்கணக்கில், ஆனால் எதுவும் மிஞ்சலையே, என்ன செய்தாலும் என்னால் எதையும் மிச்சம் பண்ண முடியாது, அதுக்கு தகுந்த செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்களும் ஒரு தோற்றங்களும் ரொம்ப பெட்டர்ந்து வரும்.
இது எதனால வருது, ஏன் வருதுன்னு நம்ம யார்கிட்ட போய் கேட்குறது? கேட்க முடியாது. என்ன செய்யறதுன்னு புரியாது. என்னடா லட்ச லட்சமாக வியாபாரம் ஓடுது, கட்டுக்கட்டாக வருது, ஆனால் திரும்ப அந்த பணத்தை நம்ம தொழில் சம்பளம் கொடுக்குறோம், பொருள்கள் வாங்குற கொடுக்குறோம், மிச்சங்கிறதே நம்ம கையில் இல்லையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குல்ல. நம்ம எந்த ராசியாக இருந்தால் தான் என்ன, இருபத்தேழு நட்சத்திரத்தில் யாரா ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம், பன்னிரெண்டு ராசிகள் ஏதாவது ஒரு ராசிகளில் பிறந்திருப்போம். அப்போ இது ஏன் நிற்கலை, வருத்தம் வருதுல்ல. இதற்கு காரணம்தான் பணம் நமக்கு வருவதற்கான வழி ஒரு பக்கத்தில் இருக்கும், செலவு ஒரு பக்கத்தில் இருக்கும். அதே இடத்துல அந்த பணம் ஸ்டோர் ஆகக்கூடிய, சேவ் ஆகக்கூடிய இடம் ஒரு இடத்துல இருக்கும். நம்ம ஜாதகத்தில் பணம் வரக்கூடிய இடம் என்பது இந்த இரண்டாம் இடம். பேச்சே இரண்டாம் இடம் தான் சார். தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் எல்லாம் இங்கே இருக்கு, ரெண்டில் தாங்க இருக்கு. அப்போ இந்த தனம் வரக்கூடிய இடம் இரண்டாம் இடம், அது சேவிங் ஆகக்கூடிய இடம் பதினோராம் இடம். அப்போ பணம் சேவிங் என்பது பதினொன்று, பண வரவு என்பது ரெண்டுன்னா இந்த இரண்டாம் இடம் பலமாக இருக்கிறது அல்லவா, அவர்களெல்லாம் நிறைய பணம் வரும் சார். பணம் வரும், ஆனால் அது சேமிக்கப்படுகிறதா? அங்கே தான் சிக்கல் இருக்கு. இந்த பதினோராம் இடம் கெட்டு போயோ ராகு கேதுவோடு சேர்ந்தோ பலமிழந்து இருக்கிற போது அந்த பணம் வரும், சேவாக. சரி, அந்த விரயங்கள் செய்யக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அங்கே அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ செலவு செய்யக்கூடிய பணம் சரியான வழியில் செய்கிறாயா தவறான வழியில் செய்கிறாயா என்பதற்கு இந்த இரண்டாம் இடம் நமக்கு சொல்லிடும், பன்னெண்டாம் இடம் சொல்லிடும். இந்த பன்னெண்டாம் இடம் பாபா கிரகத்தோடு சேர்ந்து பலமற்று போயிருந்தால் எதுக்கு எதுக்கு எப்படி செலவு பண்ணணும், எதுக்கு எத்தனை ஆள்களை வச்சுக்கணும், எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், எவ்வளவுக்கு டூல்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மெத்தடு தெரியாமல் போட்டு செலவு பண்ணுவோம். அதானே விரயஸ்தானம். அப்போ பன்னெண்டாம் இடம் என்பது கெட்டுப்போய் இருக்கு அப்படின்னா நாம் செலவு செய்யக்கூடிய விதமும் தவறாக இருக்கிறது. அப்போ தவறாக நாம் செலவு செய்கிற போது வருவாய் எவ்வளவு வந்தாலும் விரயம் அதிகமாக இருக்கிற போது பணம் சேவிங் ஆகாது, நம்மளை கடன்காரன் ஆக்கிறோம். அப்போ பன்னெண்டாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சொல்லுவோம், இந்த இரண்டாம் இடத்த அதிபதியோடு பன்னெண்டாம் இடத்த அதிபதி சம்மந்தப்படுகிற போது நிறைய வீடு கட்டுவோம்னு சொல்லுவோம். அப்போ என்ன செய்கிறோம், இந்த விரயம் முழுவதையும் குடும்பத்துக்கு வீடு கட்டுவதற்காக செலவு செய்கிறோம்னு சொல்கிறோம்.
அப்போ இங்கே பதினோராம் இடம் பலம் இழந்து இருந்தாலும் விரயம் சரியில்லாமல் போயிடுது. இந்த பன்னெண்டாம் இடம் பதினோராம் இடமும் ரெண்டாம் இடமும் ஓரளவுக்கு பலமாக இருந்தாலும் பன்னெண்டாம் இடம் கெட்டு போயிருந்தாலும் தேவையற்ற விரயத்தால் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சேமிக்கக்கூடிய பணங்கள் எல்லாம் வேறு வகையில் அழிஞ்சு போயிடுது. ரொம்ப கவனமாக பார்க்கணும். மிதுன லக்கணமாக இருக்கும். ரெண்டாம் இடத்து அதிபதி சந்திரன். இந்த மிதுன லக்கணத்துக்கெல்லாம் நான் அடிக்கடி சொல்வேன், ரெண்டாம் இடம் சந்திரனாக இருப்பதனால நீங்கள் பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சந்திரன் ஒரு இடத்துல நிற்க மாட்டார், போயிட்டே இருப்பார் ரெண்டே இல்லை. அப்போ அது மாதிரி உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணங்களும் போய்கிட்டே இருக்கும், நிற்காது. அப்போ அது ஸ்டோரேஜ் பண்ணணுமா அப்படின்னா இந்த பதினோராம் இடங்கிற செவ்வாய் எப்படி இருக்கிறார், அந்த செவ்வாய் பலமாக இருக்கிறாரா? அப்போ நம்ம ஓடிக்கிட்டே இருந்தாலும் அந்த பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? செவ்வாய் சொல்கிறார். அந்த பணம் சரியாக இடத்தில் நீ செலவு செய்கிறாயா, தேவையற்ற விரயத்தை செய்கிறாயா என்பதை உங்கள் மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடங்கிற சுக்கிரன் சொல்றார். சுக்கிரன் போய் ராகு கேது இப்படி மாட்டிட்டா கடன். அதுலேயும் கேதுவோட சுக்கிரன் போய் மாட்டிட்டாருனாலே கடன். சாரத்திலேயோ சேர்க்கையிலையோ இருந்தாலே கடன் இருக்குது. கடனோடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. தேவையற்ற விரயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒன்னாட்டு ஒன்று வரும் சார் அந்த குடும்பத்தில். ஆஸ்பத்திரி செலவு, அந்த செலவு, இந்த செலவு. ஒரு அப்போ இவர் என்ன பண்ணுவார்? வருமானமும் நிற்காமல் போகுது. அதை ஸ்டோர் பண்ணி கொண்டு வருவோம்னு சொன்னால் இங்கே பன்னெண்டாம் இடம் தேவையற்ற விரயத்தை கொண்டு வருது, சேமிக்க முடியல. அப்போ லட்சக்கணக்கில் வருமானம் வந்தாலும் மிச்சம் ஒன்றுமில்லை என்பதற்கு நம்முடைய ஜாதகமே சாட்சியாக அமைந்து விடுகிறது. இதெல்லாம் ரொம்ப கவனத்தில் பார்க்க வேண்டியிருக்குல்ல. ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம் பார்க்குறோம் அப்படின்னு மட்டும் நம்ம பேசிட்டு போயிட முடியாது. இதில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது, இவ்வளவு கோட்பாடுகள் இருக்கிறது, நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கிறது ஜாதகத்தை. பல லட்சங்களை போட்டு நம்ம இப்போ சரி சார், நம்ம ரைட் ஓகே, நான் வந்து இவ்வளவு போட்டு நான் நிர்வாகம் பண்ணுறேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் அதை உருவாக்கியிருக்கேன், இவ்வளவு விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன்ல, இது எனக்கிட்ட நிற்கலை இல்லை, இதுக்கு வேறு மாற்று வழி என்ன இருக்கிறது, இதை கொண்டு வருவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? நிறைய யோசிக்கணும். இதற்கு என்ன செய்யணும்னா, இப்போ நான் மிதுன லக்னத்துக்கு எடுத்துக்காட்டு சொன்னேன் இல்லையா, இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி சந்திரன் ஓடிட்டே இருக்கார் இல்லையா. பௌர்ணமி வழிபாடு, முழு சந்திரன் எப்போது இருக்கிறாரோ அவரை வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. அது ஏதாவது ஒரு பெண் தெய்வ வழிபாடு பண்ணிக்கலாம்.
இந்த பதினோராம் இடம் என்பது செவ்வாய். மிதுனத்துக்கு ஆறாம் இடம் சொல்லுவோம். யார? செவ்வாயை. அவர் தான் லாபத்தையும் தரக்கூடியவர். அடிக்கடி முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் என்பது சுக்கிரன். உங்கள் லக்னாதிபதியே புதன். இப்போ மகாலட்சுமி யார்கிட்ட இருக்கா? பெருமாளுடைய மார்பகத்தில் இருக்காங்க. இந்த பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு, இந்த மூணையும் நீங்கள் சரியாக பண்ணீங்கனாலே இந்த பௌர்ணமி என்னைக்காவது பெருமாளை போய் வழிபாடு பண்ணால் கூட, பார்வதி தேவி வழிபாடு பண்ணால் கூட, மகாலட்சுமி வழிபாடு பண்ணால் கூட பொருளாதாரத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு கொடுக்கும். நம்ம வந்து ஜாதகம் சரியில்லை அப்படியே விட்டுட்டு போயிட முடியாதுல்ல. மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை, மதியால் விதியை வெல்லலாம். நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. நம்ம முன்னோர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்கல்ல. எதையாவது ஒன்று கையில் எடுத்தால் தானே ஜெயிக்கலாம். அப்போ அந்த இடத்துல இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கையில் கோர்த்து கொள்ளும் போது நிச்சயமாக ஜெயிச்சிட முடியும். அப்படி கொண்டு வாங்க, ஜெயிச்சிடலாம் வாழ்க்கையில். ரொம்ப மகிழ்ச்சி உங்களோடு தொடர்ந்து பேசியதில். இந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நிறைய விஷயங்களை பற்றி தொடர்ந்து ஆய்வு பண்ணுவோம். நிறைய லைவ்லேயும் வர்றோம். Astro T V R M D, MUGAVAI T V, பலிடி ஜோதிடம் உங்களுடைய தொடர்ந்து கொடுக்கக்கூடிய ஆதரவை கொடுத்துட்டே வாங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.